தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அண்ணா அவர்கள் இப்ப மக்கள் சந்திப்பை செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தொடங்க போறார் அப்படின்றதுதான் எல்லா செய்திகளையும் வரக்கூடிய பிரேக்கிங் நியூஸ். இந்த தேதியினுடைய உண்மை தன்மை என்ன, இந்த மக்கள் சந்திப்பை பத்தின சில சுவாரஸ்யமான விஷயங்கள் அதெல்லாம் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். முழுசா வீடியோ பாருங்க. மொதல் விஷயம், இந்த மக்கள் சந்திப்பு அப்படின்றது வந்து ரொம்ப நாளா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். எப்பா வருவார் வருவார்ன்றீங்க, எப்பப்பா வருவார் அப்படின்ற ஆர்வம் பல கட்சி தலைவர்களுக்கும் தாண்டி பொதுமக்களிடையே ரொம்ப ஆர்வத்தை வந்து இது தூண்டி இருக்கு. முக்கியமா மீடியாஸ் எப்போ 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 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா பனையூரை சுத்தியே மையமிட்டுக்கிட்டு இருக்கு இந்த மீடியாவுடைய கேமராக்கள். இப்ப கூட பாருங்க, இந்த செய்தியும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பா வரல, ஆனாலும் செய்தி கசிய விடப்படுது. இல்லைன்னா செய்திகள் வெளியே தெரிந்த தகவலை வைத்து பகிரப்படுது. இப்படிதான் வந்து போய்கிட்டு இருக்கு செய்தி சேனல்கள். ஆனா ஒரு தலைவர், ஒரு கட்சி, புதிதாக ஆரம்பித்த ஒரு கட்சிக்கு இந்த அளவுக்கு மீடியாவுடைய எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கு அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான். ஏன்னா நேஷனல் மீடியால இருந்து இன்டர்நேஷனல் மீடியா வரைக்கும் ரொம்ப கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு தலைவரா, ஒரு அரசியல் கட்சியா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் உருவெடுத்திருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மொதல் விஷயம், இந்த மக்கள் சந்திப்பை பத்தி என்னென்ன செய்திகள்லாம் இது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா, செப்டம்பரில் தொடங்க போறார் அப்படின்ற ஒரு செய்தி முதல்ல பார்த்தோம். அதற்கு பிறகு அண்ணாவின் பிறந்த நாள் செப்டம்பர் பதினஞ்சு அன்னைக்கு தொடங்க போறார் அப்படின்னு செய்திகளையும் பார்த்தோம். அதற்கு பிறகு பெரியாருடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு தொடங்க போறார், கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லி சில செய்திகள் பார்த்தோம். அதற்கு பிறகு இப்போ செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தொடங்க போறார் அப்படின்ற செய்திகளையும் பார்க்க போறோம். சோ இது எது உண்மை அப்படின்னா நம்மளே புரிஞ்சிக்கலாம். ஒரு மாநாடு நடத்துறதுக்கே எத்தனை நாட்களுக்கு முன்னாடி அவங்க அனுமதி கோரி காவல்துறையை நாடினாங்க, அந்த மாநாட்டுக்கான விதிமுறைகள் என்ன, வழிமுறைகள் என்ன, இதெல்லாம் கொடுத்து அந்த ஒரு ப்ராசஸ் நடந்தே தேதியை மாத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கு இந்த அரசு தயாரா இருக்கு, காவல்துறை தயாரா இருக்குன்னும் போது மக்கள் சந்திப்பு ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ போனா கூட்டம் வராது. ஆனா விஜய் அவர்கள் போறாரு அப்படின்னா அங்க ஸ்தம்பிச்சிரும். அது எந்த ஒரு குக்கிராமமா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல இந்த பக்கம் கன்னியாகுமரியில இருந்து இந்த பக்கம் திருத்தணி வரைக்கும், நார்த் டு சவுத் ஓவரால் தமிழ்நாட்டுல எந்த மூலைக்கு அவர் போய் நிக்கிறாரு அப்படின்னாலும் அங்க கூட்டம் ஸ்தம்பிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரா இருக்காரு. அந்த நபர் இப்படி ஒரு மக்கள் சந்திப்பை பண்றாரு அப்படின்னா கண்டிப்பா குறைஞ்சது பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே பர்மிஷனுக்கு இவங்க கொடுத்து அதற்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். காவல்துறை கிட்ட பர்மிஷன் போய் நின்னாங்க அப்படின்னாலே அந்த செய்தி செய்தி வந்து கசிய விடப்படும், காவல்துறை தரப்புல இருந்தே வந்துடும். இல்லைன்னா இவங்களே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவாங்க, ஆமாங்க நாங்க இந்த மாதிரி பர்மிஷன் கேட்டிருக்கோம், இந்த தேதியில போக போறோம் அப்படின்னு சொல்லி. இது ஏதோ மறைமுகமா யாருக்கும் தெரியாம ரகசியமா நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. கண்டிப்பா விஜய் அண்ணா எந்த இடத்துல இருந்து என்னைக்கு ஆரம்பிக்கிறார், எந்த நேரத்துல ஆரம்பிக்கிறார்ன்றதை முதல் கொண்டு காவல்துறையினருக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல பாதுகாப்பு அம்சங்கள், மக்களை வந்து கண்ட்ரோல் பண்ற விஷயம், இது எல்லாமே காவல்துறைக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு தலைவலியா இருக்க போகுது. அதனால முன்ன முன்கூட்டியே அவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும், இதெல்லாம் கேட்பாங்க. சோ இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் நமக்கு இவர் எப்ப மக்கள் சந்திப்பை சந்திக்க போறாருன்ற ஒரு இறுதி உறுதியான ஒரு கட்டம் வந்து நம்மளுக்கு இடிவாகும். ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி மாநாடுன்னு சொன்னதையே இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு சாரி இருபத்தி ஐந்தாம் தேதி சொன்ன மாநாட்டை இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ப்ரீபான் பண்ண வச்சிருந்தாங்க. இப்போ இந்த ஒரு மக்கள் சந்திப்பும் எப்போ ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு கொடுத்தாலுமே அது எப்ப நடக்கும் இறுதியா அப்படின்றது போக போக தான் நம்மளுக்கு தெரியும். சோ ஆர்வ மிகுதியில நம்ம நிறைய பேர் நிறைய போஸ்டை வந்து ஷேர் பண்ணிட்டே இருக்கோம், நிறைய கருத்துக்களை கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ரொம்ப தெளிவா ப்ராப்பரா பெரியார் சொன்ன மாதிரி பகுத்தாய்ந்தோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு தெளிவா புரிய வந்துடும். இவ்வளவு பெரிய விஷயம். ஓகே, இப்ப மக்கள் சந்திப்பு எங்க ஆரம்பிக்க போறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில ஏதாவது ஒரு தொகுதியில ஆரம்பிச்சுதான் ஆகணும், சரிங்களா? எங்கேயா ஒரு இடத்துல ஆரம்பிச்சாதான் முழுக்க வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அது ஏதாவது ஒரு தொகுதியா இருந்தாலும் அந்த தொகுதியுடைய சிறப்பு என்ன, அந்த தொகுதியில ஏன் ஆரம்பிக்கிறாரு, இங்க இருந்து ஏன் ஆரம்பிக்கணும், ஒருவேளை இந்த வாக்கு வங்கியா அப்படின்ற பெரிய டிபேட்ஸ் எல்லாம் நிறைய நடக்கும். அதெல்லாம் நம்ம பார்க்க தான் போறோம், வேடிக்கையா இருக்கும். ஏன்னா மற்ற பிரச்சனைகள் எல்லாம் இங்க அரசு அரசுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லை. நான் தாவேக்கால ஏதாவது சின்ன பிரச்சனைனாலும் அதை ஊதி பெருசாகிறதுக்கு இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். எனக்கு என்ன ஒரு எக்ஸ எக்ஸைட்மெண்ட் அப்படின்னா, விஜய் நான் இங்கே ஒரு இடத்துல போய் மக்கள்கிட்ட பேசுறாரு, அது எங்கேயானா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல எந்த மொழியில நின்று பேசுறாருன்னு வச்சுக்கோங்க, அங்க போய் நின்னுகிட்டு டிஎம்கே ஆட்சி மோசமான ஆட்சிங்க, கிட்னியை திருடுறாங்க மக்கள்கிட்ட இருந்து டிஎம்கே காரங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னு வச்சுங்க, அது எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் யோசிச்சு பாக்குறேன். நேஷனல் மீடியால ஹிந்தியில போடுவான், இங்கிலீஷ்ல போடுவான், இன்டர்நேஷனல் நியூஸ் ஆகும். இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பம், ஒரு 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 பிராண்ட் ஒன்று கிரியேட் பண்றாங்கல்ல, ஸ்டாலின் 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 எல்லாத்துக்கும் ஸ்டாலின் பேரை போட்டு ஒரு பிராண்டை கிரியேட் பண்றாங்க இல்லையா? அந்த பிராண்டை ஒரே ஒரு கேள்வியில உடைச்சிருவாரு, ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்ல உடைஞ்சிரும். ஆல்ரெடி அங்கிள் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல உடைஞ்சிருச்சு. இப்போ கிட்னி திருடுறாங்க திமுக காரங்க, அவங்களுக்கு ஓட்டு போட போறீங்கன்னு கேட்டா இல்லைன்னு சொன்னா உங்களை நம்புவாங்களா? திருடுறாங்கன்னு சொன்னா விஜய் அண்ணாவை நம்புவாங்களா? மக்கள் யாரை நம்புவாங்க? நீங்களே முடிவு பண்ணுவீங்க. எங்க தூய்மை பணியாளர்களுடைய வயிற்றுல அடைச்சி அந்த காசுல கமிஷன்ல இன்னைக்கு ஜெர்மனிக்கும் இங்கிலாந்துக்கும் சுத்து சுத்தி பார்க்க போயிருக்காருங்க முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், உங்க டப்பா டான்ஸ் ஆடிட்டாரு. அமைச்சர்கள் போய் என்னதான் மைக்கு முன்னாடி நின்னு கத்துனாலும் கதறினாலும், யாவ் நீ கமிஷன் வாங்கி ஊழல் பண்ணியா இல்லையா, நீ பேசுறத நம்புவனா தம்பி பேசுறத நம்புவனான்னு கேட்பாங்களா இல்லையா இந்த மக்கள்? இதைத்தான் நான் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்டா எதிர்பார்க்கிறேன். போய் நின்னு ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் ஏற்றாத இந்த திராவிட மாடல் அரசு வெறும் வெற்று விளம்பர அரசுன்னு பேசினார்னா உங்களை நம்புவாங்களா, விஜய் அண்ணாவை நம்புவாங்களா? இது எனக்கு உண்மையிலேயே வந்து என்ன எப்படி வந்து இது இதை வந்து திமுக வந்து பேர் பண்ண போகுது அப்படின்றதுதான் எனக்கு ரொம்ப யோசனையா இருக்கு. ஆனா போற போக்குல கொளுத்தி போட்டுருவாரு. ஏன்னா இங்க நடக்காத எந்த விஷயத்தையும் பேசல, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பீப்புள் ஒரு ஒரு வாய்ஸ் அவுட்ல இருந்து இந்த இந்த மேட்டர் வெளியே வருது அப்படின்னா திமுகவால சத்தியமா எந்திரிக்க முடியாது. இன்னைக்கு பேசுறாங்கல்ல கூட்டணி கூட்டணின்னு, அந்த கூட்டணியில ஏன்டா இருக்கும் அப்படின்னு கூட்டணி கட்சிகளுக்கு தலைவலி கொடுக்குற அளவுக்கு இவர் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் வரப்போகுது.
மீனவருடைய பிரச்சனைகளை நீங்க பேசவே இல்லை, கட்சி தீவு பிரச்சனைகளை பத்தி நீங்க பேசவே இல்லை, தூய்மை பணியாளர் பிரச்சனைகளை பத்தி பேசவே இல்லை. முக்கியமா ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியில ஒரு ஐம்பது வாக்குறுதியை எடுத்து வச்சு உங்களை செஞ்சாருன்னு வச்சுங்க. ஐம்பது வாக்குறுதியை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி போராடலாம், கூட்டம் கூடுது கூட்டம் கூடுதுன்றாங்களே, கூட்ட கூட்டம் தான், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த கூட்டத்துல அவர் நின்று பேசுறதே இந்த அளவுக்கு தான் நியூஸ்ல வருது. அப்படின்னும் போது விஜய் அண்ணா பேசுற மேட்ரு எல்லாமே பிளாஷ் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ். அவர் போற இடம் எல்லாம் மீடியா, எல்லா பக்கமும் அவரை வந்து கவர் பண்ணுவாங்க. அது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எனக்கு உண்மையிலேயே அது ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு. லாஸ்ட் டைம் ஒரு இன்டர்வியூ கூட கேட்டாங்க சமயம் டைம்ஸ் ஆஃப் இந்தியால, அதில் நான் சொல்லியிருந்தேன் எனக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்குங்கன்னு. ஆனா நான் இந்த விஷயங்கள்லாம் அங்க சொல்லலை. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சா அவங்க எப்படி அதை பேக் பண்ணுவாங்க, எப்படி அதுக்கு முட்டு கொடுப்பாங்க. இந்த நாலஞ்சு வாடகை வாய்கள் வந்து உட்காந்துருக்கும் ட்விட்டர்லயும் இதுலயும் எழுதுறதுக்கு. அங்கிள்னு சொல்லிட்டாரே அங்கிள்னு சொல்லிட்டாரேன்னு ஒருத்தன் லேடிஸ் எல்லாம் திட்டிக்கிட்டு இருப்பான். செந்தில்வேலு வாழ்வீச்சு போய் உக்காந்து நீ திமுகவை காப்பாத்துறன்னு திமுக நேம் மொத்தமா டேமேஜ் பண்றான். என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த மாதிரிங்க விஜய வந்து அங்கிள்னு சொல்லிட்டாருல ஸ்டாலினை, அதனால அவங்க அம்மாவை பார்த்து ஆன்டின்னு கூப்பிடுறாருங்க இந்த ஆளு செந்தில்வேல் நியூஸ்ல உட்காந்துக்கிட்டு அப்படின்னாங்க. திமுக டிஎன்ஏ அப்படிதான்பா, பொம்பளைங்களுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டாங்கப்பா, பொம்பளைங்கனாலே கொச்சியாதான்பா பேசுவாங்க. இப்படிதான் வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கான் அந்த ஆளு செந்தில்வேலு. இவனெல்லாம் பேச்சாளர்னு கூப்பிட்டு பத்திரிகையாளர் நேரம் போட்டு உட்கார வைக்கிறீங்க டிவியில, அவன் வச்சு செஞ்சு விட்டான். இது இது பேக் ஃபயரு, பெரிய பேக் ஃபயர். அது அவனுக்கு தெரியல. இவங்க யாரை குளிர் வைக்கிறதுக்கு இதெல்லாம் பண்றாங்கன்னா ஸ்டாலின் அவர்களை சந்தோஷப்படுத்தணும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தோஷப்படுத்தணும்ட்டு இதெல்லாம் பண்ணி ஒட்டுமொத்தமா மக்கள் கிட்ட டிஎம்கே நேம் டேமேஜ் பண்றாங்க. இதுதான் உண்மை. இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் போராட்டம் நடத்தி அவங்கள வந்து பதிமூன்று நாட்கள் கழிச்சு அடிச்சு இழுத்துக்கிட்டு போய் இந்த கொடுமை பண்ணி கைது பண்ணி இந்த வழக்கெல்லாம் போட்டு இந்த திமுக இதெல்லாம் பண்ணதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு இரண்டாவது நாள் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு சுதந்திர தினத்தன்னைக்கு வேற தூய்மை பணியாளர்கள்லாம் கூட்டிட்டு வந்து இங்க டிராமா எல்லாம் பண்ணாங்கல்ல, அது யார மக்கள் நம்ப வைக்கிறதுக்கு நினைச்சீங்களா? கிடையாது. மக்கள் வந்து தெளிவா இருக்கான், இவங்க டிராமா பண்றாங்க பாரு, முந்தநேத்து அடிச்சு தூக்கி எல்லாரையும் வந்து ஜெயில போட்டுட்டு இன்னைக்கு ரெண்டு நாள்ல இந்த மாதிரி டிராமா பண்றாங்க பாரு, பக்காவா தெரியும். இருந்தாலும் வாய் கூசாம ஏன் அதை பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? ஸ்டாலின் அவர்களுக்கு போட்டு காட்டி அவரை ஏமாத்துறதுக்கு, முதலமைச்சரை ஏமாத்துறதுக்கு, துணை முதலமைச்சரை ஏமாத்துறதுக்கு. அவங்க எல்லாம் களத்துக்கு வந்தாதான் தெரியும் தூய்மை பணியாளர் ஏன் போராடுறாங்கன்னு அவனுக்கு தெரியாது, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது தெரியாது. இதெல்லாம் தெரியாத ஒரு முதல்வரை ஆட்சி கட்டிலில் அமர வைத்து வைத்து நாம இவ்வளவு கஷ்டப்படணுமா அப்படின்றதுதான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நான் திரும்பவும் கேட்கிறேன். இந்த பதிவை பார்த்தோம்னா உங்களுடைய கருத்துக்களை தாழ்மையாக கண்ணியமான வார்த்தைகளோட எதிர்பார்க்கிறேன். ஏதாவது எதிர்கருத்து இருந்தாலும் தாராளமா வைக்கலாம், உங்களுடைய கருத்துரிமை. ஸோ நன்றி. நான் உங்க வேலூர் என்கேஆர்.